எங்க கிட்ட விடுங்கய்யா, கொஞ்சம் ஒரு 6 மாசம் விட்டு பாருங்கய்யா. 6 மாதம் தான், அதுக்கு மேலலாம் வேணாயா. எவ்வளோ இந்த பாலாத்துல இங்க இந்த ஏரியாவில் 2 அமைச்சர்கள், வேலூர்ல ஒன்று, இங்க ராணிப்பேட்டையில் ஒன்று. ஏய்யா பாலாறு பால் போன்ற ஆறியா, உயிர் நாடியா, இந்த பகுதிக்கே உயிர் நாடியா அந்த ஆறை, அந்த ஆத்தை காப்பாற்றணும்னு நாங்க துடிச்சிட்டு இருக்கிறோம்யா, துடிச்சிட்டு இருக்கிறோம்யா. ஆனா திமுகவில் அந்த ஆத்துல மணலை எப்படி கொள்ளடிக்கணும்னு துடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக தான் அந்த ஆத்துல தடுப்பணை கட்ட மாட்டாங்க. தடுப்பணை கட்டுறதுக்கு என்னையா போயிடுச்சு? 2 அமைச்சர்கள் இருக்கிறீங்க, ஒரு தடுப்பணை கட்டினீங்கன்னா சுத்தி இருக்கிற 20-30 கிலோமீட்டர்ல இருக்கிற உங்க கிணத்துல தண்ணி ஏறும், போர்ல தண்ணி ஏறும் ஐயா, விவசாயம் செழிக்கும், குடிக்கிற தண்ணி பிரச்சனை இருக்காது. எவ்வளவு ஆக போகுது இந்த தடுப்பணை கட்டுறதுக்கு? ஒரு செலவாக போகுது. ஆந்திரா கிட்ட கத்துக்குங்கய்யா. ஆந்திராவில் இந்த ஆறு பாலாறு 32 கிலோமீட்டர் போகுது, அங்க 22 தடுப்பணை கட்டி வச்சிருக்கிறான். கர்நாடகாவில் 83 84 கிலோமீட்டர், அதுல 15 தடுப்பணை கட்டி வச்சிருக்கிறான். தமிழ்நாட்டில் 223 கிலோமீட்டர்ல போகுது. இப்பதான் கட்டினான். இதுக்கு முன்னாடி வெள்ளைக்காரன் கட்டினா வாலாஜால. இவங்க வந்த அப்புறம் வெள்ளைக்காரன் கொள்ளைக்காரன், அது நீங்களே புரிஞ்சுப்பீங்க. அதற்கு இங்கே எங்கேயும் கட்டல, இங்கேயும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கட்டியிருக்கிறாங்க. அதுக்கு எத்தனையோ போராட்டம் நான் பண்ண, மருத்துவர் ஐயா பண்ணார். 2 நாள் நடைபயணம் மேற்கொண்டோம், பாலாற்றை காப்போம் போராட்டம் பண்ணோம், சண்டை போட்டோம், அழுத்தம் கொடுத்தோம். அதுக்கப்புறம் காஞ்சிபுரத்தில் 2 தடுப்பணை கட்டி வச்சிருக்கிறாங்க. இவங்க கட்டல, இதுக்கு முன்பு ஆட்சியில் கட்டினாங்க. இவங்க ஒண்ணு கூட கட்டல. ஏன் கட்டல? மணல் எடுக்க முடியாதுல்ல. படுபாவீங்களா? ஏன் ஏன் இப்படி இருக்கிறீங்க? எல்லாத்துலேயும் கொள்ளடிக்கிறீங்களா? இது மக்களுடைய பிரச்சனையா? இது மழை காலத்துல ஏதோ கொஞ்சம் அப்பப்போ தண்ணி போகுது பாலாத்துல, ஒரு தடுப்பணை கட்டினா தண்ணி நிற்கும் யாங்க? அடிப்படை அதெல்லாம் அடிப்படை. தமிழ்நாட்டில் ஒரு விவசாயிகளும் மகிழ்ச்சியா இல்லை. மகிழ்ச்சியா விட்டுடுங்க, கோபத்தில் கொந்தளிப்பாக இருக்கிறார், கோபத்தில் இருக்கிறார். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அந்த குழந்தை பேசிச்சு பாரு, இப்போ பாப்பா பிரியா, பிரியா தானே பேசிச்சு பாரு. என்ன பேசிச்சு? நாங்க வெளியில போறதுக்கே பயமாகுது ஐயா, வெளியில போனா என்ன நடக்குன்னே தெரியல, ராத்திரில இல்ல பகல்ல வெளியில போனா எங்களுக்கு பயமா இருக்கு. இதைத்தான் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பெண்களும் பேசிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா தாய்மார்கள் என்ன பேசுறாங்க? என் பொண்ணு ஸ்கூலுக்கு போகுது, எப்ப பத்திரமா வரும், மடியில அப்படியே நெருப்பு வச்சுட்டு காத்துட்டு இருக்கிறேன். என் பொண்ணு காலேஜுக்கு போகுது, பத்திரமா வருமான்னு தெரியல, எனக்கு பயமா இருக்குது. இதனால பாதி பெண்கள் பாதி பெற்றோர்கள் அவங்க படிப்பு குழந்தைகளுடைய பெண் குழந்தைகளுடைய படிப்பை நிறுத்திட்டாங்க.
ஏன்னா என்ன நடக்கும், எப்படி நடக்கும்? 4 வயசு குழந்தைக்கும் உத்தரவாதம் இல்லை, 80 வயசு பாட்டிக்கும் உத்தரவாதம் இல்லை. இதாயா தமிழ்நாடு? வெக்கமா இருக்குயா, வெக்கமா இருக்குது. வடக்குல போய் இதெல்லாம் இந்த பிரச்சனைலாம் வடக்குல தான் நடக்கும், வட மாநிலத்தில் நடக்கும். அங்க போய் நான் தமிழ்நாடுன்னு முன்னாடியெல்லாம் பெருமையா பேசுவாங்க. இப்போ பார்த்தா தமிழ்நாடுன்னு அவன் சிரிக்கிறான். யோயா 80 வயசு பாட்டியிலேருந்து 8 வயசு குழந்தைய விட்டு வைக்க மாட்டேங்கிறான். திமுக கேட்டா நாங்க என்ன பண்றது, அங்க ஒரு சம்பவம் இங்க ஒரு சம்பவம், அதுக்கு நாங்க எப்படி பொறுப்புன்னு கேட்கறான். ஏயா சம்பவம் அதற்கு சூழலை உருவாக்கி இருக்கிறீங்க. எங்க பார்த்தாலும் சாராயத்தை வித்து இருக்கிறீங்க, எங்க பார்த்தாலும் கஞ்சா மது எல்லாமே கிடைக்குது. அதை மது கஞ்சாவையும் இந்த போதைப் பொருளும் போட்டுக்கிட்டு குடிச்சிக்கிட்டு அப்படி ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறீங்களே.